வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் சட்டப்பேரவைத் தேர்தல் முடிவுகள் இன்று வெளியாகிறது. ஆட்சியை பிடிப்பது பாஜக கூட்டணியா காங்கிரஸ் கூட்டணியா என எதிர்பார்ப்பு அதிகரிப்பு. மத்திய அரசின் புதிய திட்டங்களை தமிழகத்திற்கு கொண்டு வரும் வகையில் நாடாளுமன்றத்தில் பேச வேண்டும். திமுக எம்பிக்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் அறிவுறுத்தல். வீடுகளிலேயே தறிகளை வைத்து நெசவு வேலை செய்து வரும் நெசவாளர்களுக்கு தொழில் வரி விதிக்க முயற்சிப்பதா? தமிழக அரசுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம். குடியரசுத் தலைவரின் தமிழக வருகையை ஒட்டி பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து ஆய்வு. குன்னூர் ராணுவ பயிற்சி கல்லூரிக்குள் அரசு அதிகாரிகளை அனுமதிக்காததால் பரபரப்பு. தென்கிழக்கு வங்கக்கடலில் இன்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். தமிழகத்தின் ஏழு மாவட்டங்களில் வரும் இருபத்தைந்தாம் தேதி கனமழைக்கு வாய்ப்பு. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே தனியார் பேருந்தும் லாரியும் நேருக்கு நேர் மோதி பயங்கர விபத்து. மூன்று பேர் உயிரிழந்த சோகம். பெர்த் டெஸ்ட் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியாவின் விக்கெட்டுகளை வீழ்த்தி இந்தியா பதிலடி. முதல் நாள் முடிவில் ஏழு விக்கெட்டுகள் இழப்பிற்கு அறுபத்தி ஏழு ரன்கள் எடுத்து ஆஸ்திரேலியா தடுமாற்றம். இனி விரிவான செய்திகள். மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் சட்டப்பேரவைத் தேர்தல் முடிவுகள் இன்று வெளியாகின்றன. இருநூற்றி எண்பத்தி எட்டு சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட மகாராஷ்டிராவில் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்றது. எண்பத்தி ஓரு தொகுதிகளை கொண்ட ஜார்க்கண்டில் இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றது. இந்நிலையில் இரு மாநிலங்களிலும் இன்று காலை எட்டு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கவுள்ளது. முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டு பிறகு மின்னணு வாக்கு எந்திரத்தில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட உள்ளன. இரு மாநிலங்களிலும் பாஜக ஆட்சி அமைக்கும் என தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் முடிவுகள் வெளியாகியிருப்பது குறிப்பிடத்தக்கது. நான்கு நாட்கள் அரசு முறை பயணமாக வரும் இருபத்தி ஏழாம் தேதி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உதகை வருகிறார். இதையொட்டி குன்னூர் ராணுவ அதிகாரிகள் பயிற்சிக் கல்லூரியில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அப்போது தமிழக காவல்துறை அதிகாரிகள் நீண்ட நேரமாக காத்திருந்தனர். ராணுவ கல்லூரிக்குள் அரசு அதிகாரிகளை அனுமதிக்காததால் அதிகாரிகள் நீண்ட நேரமாக காத்திருந்தனர். நீண்ட நேரம் பேச்சுவார்த்தைக்கு பிறகு மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் இருவரை மட்டுமே ராணுவ பயிற்சி கல்லூரிக்குள் அனுமதித்தனர். மற்ற அதிகாரிகள் யாரும் அனுமதிக்கவில்லை. பின்னர் முக்கிய அதிகாரிகளை மட்டுமே அனுமதித்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் தலைமையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக எம்பிக்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் நவம்பர் இருபத்தைந்தில் தொடங்கவுள்ள நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் குறித்து ஆலோசனை வழங்கப்பட்டது. அப்போது பேசிய அவர், மூன்றாவது முறை ஆட்சி அமைந்த பிறகு பாஜகவிடம் முன்பு போல பரபரப்பு இல்லை என்று சொன்னாலும் தங்களுடைய அஜெண்டாவை எப்படியாவது நிறைவேற்றுவதில் கவனமாக இருக்கிறார்கள் என்றார். எனவே அதற்கு நாம் இடம் கொடுத்துவிடக் கூடாது என்றும் வலியுறுத்தினார். நெசவாளர்களுக்கு தொழில் வரி விதிக்க முற்படுவதாக அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் குடிசை தொழில் போல ஓரிரு தறிகளை வைத்து நெசவு தொழில் செய்து வருபவர்களின் வீடுகளில் ஊராட்சித்துறை அலுவலர்கள் தறிகளின் எண்ணிக்கை குறித்து கணக்கீடு செய்து வருவதாகவும் தொழில் ரீதியாக தொழில் வரி விதிக்கப் போவதாக தகவல்கள் வருகிறது என்று அறிக்கையில் அவர் கூறியிருக்கிறார். தமிழக அரசு உடனடியாக தறிகள் கணக்கெடுப்பு பணிகளை நிறுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
நெல்லையில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தலைமையில் நடைபெற்ற அதிமுக கள ஆய்வுக் கூட்டத்தில் அடிதடி தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு நிலவியது. அதிமுக முன்னாள் மாவட்ட செயலாளர் பாப்புலர் முத்தையா தரப்பினரும் தற்போதைய மாவட்ட செயலாளர் கணேஷ் ராஜா தரப்பினரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் முற்றி இரு தரப்பினரும் கைகலப்பில் ஈடுபட்ட நிலையில் முன்னாள் அமைச்சர் வேலுமணி சண்டையிடுவோர் வெளியே செல்லுங்கள் என உத்தரவிட்ட பின் கைகலப்பு நின்றது. சென்னை அடுத்த ஆவடி அருகே பட்டாபிராமில் பதினொன்று புள்ளி நான்கு ஒன்று ஏக்கர் பரப்பளவில் முன்னூற்று முப்பது கோடி ரூபாய் செலவில் டைடல் பூங்கா கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. தரை மற்றும் இருபத்தோரு தளங்களுடன் ஐந்து புள்ளி ஐந்து ஏழு லட்சம் சதுரடி பரப்பளவில் கட்டப்பட்டுள்ள இந்த டைடல் பூங்காவை முதலமைச்சர் ஸ்டாலின் நேரில் திறந்து வைத்தார். சென்னை மற்றும் புறநகர் பகுதிக்கு நீண்ட தூரம் வேலைக்கு சென்று வரும் தங்களுக்கு பட்டாபிராமில் கட்டப்பட்டுள்ள புதிய டைடல் பூங்கா மிகவும் பயனுள்ள வகையில் இருக்கும் என்று பட்டதாரிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். படித்த உள்ளூர் இளைஞர்களுக்கு உரிய வேலை வாய்ப்பு வழங்கிட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். கூட்டணி கட்சிகளுக்கு பணம் கொடுப்பதற்கு வழிவகுத்தது திமுக தலைவர் முதல்வர் ஸ்டாலின் தான் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் தெரிவித்துள்ளார். பணம் வாங்கியவர்கள் கம்யூனிஸ்ட் மற்றும் கோமக கட்சிகள் தான் என்றும் இல்லாததை நாம் பேசவில்லை, இருப்பதை தான் பேசுகிறோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தேர்தலில் நமக்கு எதிராக இருந்தவர்கள் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தான் என்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் சர்ச்சை கருத்தை வெளியிட்டுள்ளார். ரயில்வே தொழிற்சங்க தேர்தலையொட்டி ரயில்வே தொழிலாளர் விடுதலை முன்னணிக்கு ஆதரவாக விசிக தலைவர் திருமாவளவன் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அவர் பேசிக் கொண்டிருக்கும் போது மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் பணியில் இருந்த மின்வாரிய ஊழியர்களிடம் தொழிலாளர் விடுதலை முன்னணியினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து அங்கிருந்த ரயில்வே போலீசார் சமாதானம் செய்து சூழலை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். பாஜக மாநில ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜாவுக்கு மனிதநேய மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் யாக்கூப் கொலை மிரட்டல் விடுத்ததாக டிஜிபியிடம் புகார் அளிக்கப்பட்டது. இது தொடர்பாக தாம்பரம் யாக்கூப் மீது நடவடிக்கை எடுக்க கோரி டிஜிபி சங்கர் ஜிவாலிடம் வீடியோ ஆதாரத்துடன் புகார் அளித்துள்ளதாக தமிழக பாஜக துணைத் தலைவர்கள் கரு நாகராஜன், பால் கனகராஜ் மற்றும் அக்கட்சி நிர்வாகிகள் தெரிவித்தனர். நடிகர் ரஜினிகாந்தை நட்பு ரீதியாக சந்தித்ததாக நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் Seeman கூறியுள்ளார். ரஜினியை சந்தித்தது அரசியல் ரீதியான சந்திப்பு அல்ல, தனிப்பட்ட முறையில் நட்பு ரீதியான சந்திப்பு என்று அவர் தெரிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சியிலிருந்து மாற்றுக் கட்சிக்கு செல்கிறார்கள் என்றும் மாற்றுக் கட்சிகளில் ஸ்லீப்பர் செல்களாக அனுப்பியிருக்கிறோம் என்றும் அவர் கூறியுள்ளார். தலைநகர் டெல்லி உட்பட வட மாநிலங்களில் காற்று மாசு அதிகரித்து வருவது குறித்து மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கருத்து தெரிவித்துள்ளார். காற்று மாசானது குழந்தைகளின் எதிர்காலத்தை திருடி முதியவர்களை மூச்சு திணற செய்யும் பொது சுகாதார நெருக்கடி என்று குறிப்பிட்ட அவர், எண்ணற்ற உயிர்களை பாழாக்கும் சுற்றுச்சூழல் மற்றும் பொருளாதார பேரழிவு என்று தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றம் கூட உள்ள நிலையில் இந்த நெருக்கடி குறித்து எம்பிக்கள் நினைவு கூறுவார்கள் என்றும் இதை முடிவுக்கு கொண்டுவர ஒன்று கூடி விவாதிப்பது நமது பொறுப்பு என்றும் கூறியுள்ளார். தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அதற்கடுத்த இரு தினங்களில் தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். இந்நிலையில் வரும் இருபத்தைந்தாம் தேதி கடலோர தமிழகத்தில் அநேக இடங்களிலும், உள் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் காரைக்காலில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது.
தென்காசி மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபதாம் தேதி கொட்டி தீர்த்த கனமழையின் காரணமாக அன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டது. அதனை ஈடு செய்யும் விதமாக சனிக்கிழமை பள்ளிகள் செயல்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் வாக்காளர்கள் சேர்க்கை, நீக்கம் மற்றும் சரிபார்ப்பு முகாம் நடைபெறவுள்ள நிலையில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக வருகிற முப்பதாம் தேதி செயல்படும் என தென்காசி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரையாண்டு தேர்வுகள் டிசம்பர் ஒன்பதாம் தேதி தொடங்கி இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெறுகிறது. பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வுகள் டிசம்பர் பத்தாம் தேதி துவங்கி இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி நான்காம் தேதி முதல் ஜனவரி ஒன்றாம் தேதி வரை ஒன்பது நாட்கள் அரையாண்டு தேர்வு விடுமுறையாக அறிவிக்கப்பட்டுள்ளன. ஜனவரி இரண்டாம் தேதி மீண்டும் பள்ளிகள் தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா பகுதிகளில் நூற்றுக்கணக்கான ஏக்கரில் விவசாயிகள் வெற்றிலை கொடிக்கால் பயிர் செய்துள்ளனர். சமீபத்தில் பெய்த தொடர் மழையினால் பண்டாரவாடை பகுதியில் வெற்றிலை கொடிக்கால் முழுவதும் சாய்ந்து சேதம் ஏற்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட வெற்றிலை கொடிக்காலை வேளாண் அதிகாரிகள் பார்வையிட வரவில்லை என வேதனை தெரிவித்துள்ள விவசாயிகள் அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் மருத்துவரை கத்தியால் குத்திய இளைஞருக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டுள்ளது. கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் புற்றுநோய் மருத்துவராக உள்ள பாலாஜியை கடந்த பதிமூன்றாம் தேதி விக்னேஷ் என்ற இளைஞர் கத்தியால் குத்தினார். இதைத் தொடர்ந்து விக்னேஷை கைது செய்த போலீசார் சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் விக்னேஷ் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட ஜாமீன் மனுவை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். இருபத்தைந்தாயிரம் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி டிசம்பர் இரண்டாவது வாரத்தில் சென்னையில் போராட்டம் நடத்தவுள்ளதாக அரசு போக்குவரத்து கழக சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ஆறுமுகம் நயினார் தெரிவித்துள்ளார். நெல்லையில் பாஜக சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரனை முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பில் வேலுமணி நில விழாவிற்கான அழைப்பிதழ் வழங்கப்பட்டதாக நயினார் நாகேந்திரன் தனது முகநூல் பக்கத்தில் புகைப்படங்களுடன் பதிவிட்டிருக்கிறார். அதிமுக கொடியின் கரையுள்ள வேஷ்டி அணிவித்து எஸ் பி வேலுமணியை வரவேற்ற காட்சிகளை நயினார் நாகேந்திரன் தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். திருச்சி அந்தநல்லூர் சிவன் கோயில் அருகில் காவிரி ஆற்று படித்துறையில் கடந்த நவம்பர் இரண்டாம் தேதி ராக்கெட் லாஞ்சர் கண்டெடுக்கப்பட்டது. அதனை போலீசார் பாதுகாப்பாக செயலிழக்க செய்தனர். இந்நிலையில் மீண்டும் அதே பகுதியில் மேலும் ஒரு ராக்கெட் லாஞ்சர் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ஆற்றில் மீன் பிடித்தபோது வலையில் சிக்கியதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இரண்டாவது முறையாக ராக்கெட் லாஞ்சர் கண்டெடுக்கப்பட்டுள்ளதால் அப்பகுதி மக்களிடையே அச்சம் ஏற்பட்டுள்ளது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் கார்த்திகை தீப திருவிழா வரும் நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி பத்து நாட்கள் நடைபெறவுள்ளது. இதையொட்டி நாள்தோறும் பஞ்சமூர்த்திகள் வீதி உலா நடைபெறவுள்ளது. ஆறாம் நாள் திருவிழாவில் பஞ்சமூர்த்திகள் வீதி உலா உற்சவத்திற்கு முன்னதாக அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வீதி உலா நடைபெறும். இதையொட்டி அறுபத்து மூன்று நாயன்மார்கள் அமர்ந்து வரக்கூடிய விமானத்திற்கு வர்ணம் பூசும் பணியில் கோயில் பணியாளர்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். சேலம் மாவட்டம் வீரகனூர் அருகே ராஜாபாளையம் கிராமத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் கணக்கு ஆசிரியர் ஜெயபிரகாஷ் குடிபோதையிலே பள்ளிக்கு வருவதோடு மாணவர்களுக்கு முறையாக பாடம் எடுக்காமல் வகுப்பறையிலே தூங்குவதாக புகார் எழுந்தது. மாணவர்கள் இரண்டு பேரை ஓய்வறைக்கு அழைத்து தனது காலை அழுத்தச் சொல்லி அவர் ஓய்வெடுத்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே அந்த ஆசிரியர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்.
சிதம்பரம் அருகே அரசு பேருந்தில் பயணித்த மூதாட்டி ஒருவர் சீட்டுடன் கீழே விழுந்து படுகாயமடைந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்குப்பத்தைச் சேர்ந்த தையல் நாயகி மீன் விற்பனை செய்வதற்காக சிதம்பரம் நோக்கி அரசு பேருந்தில் சென்றார். பேருந்து புறப்பட்டு சி புதுப்பேட்டை இந்திரா நகர் பகுதியில் உள்ள வளைவு பகுதியில் வேகமாக சென்றதாக கூறப்படுகிறது. அப்போது தையல் நாயகி அமர்ந்திருந்த இருக்கை உடைந்து வெளியே விழுந்தது. இதில் பலத்த காயமடைந்த அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அருகே சாயக்கழிவால் நிலத்தடி நீர் சிவப்பு நிறத்தில் மாறியதால் விவசாயிகளும் பொதுமக்களும் அதிர்ச்சியடைந்துள்ளனர். சாய தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேறும் கழிவுகளை ஏரியில் விடுவதால் இதுபோல நீர் மாறுவதாக தெரிவித்துள்ள விவசாயிகள் நெற்பயிர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் சாய தொழிற்சாலைகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். திருப்பத்தூர் அருகே நிலம் உழுவதில் ஏற்பட்ட தகராறில் இருதரப்பைச் சேர்ந்த பெண்களுக்கிடையே கடும் சண்டை நடைபெற்றது. திருப்பத்தூரை அடுத்த அங்கநாந்த வலசை ஈச்சனேரி பகுதியைச் சேர்ந்த சுந்தரி என்பவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த கோவிந்தசாமி என்பவருக்கும் இடையே நிலத்தகராறு இருந்து வந்துள்ளது. இந்நிலையில் அந்த நிலத்தை உழுது பயிரிட டிராக்டரை அழைத்து வந்தபோது இருதரப்பைச் சேர்ந்த பெண்களுக்கிடையே குடுமிப்பிடி சண்டை நடைபெற்றது. ஒருவரை ஒருவர் கடுமையாக தாக்கிக் கொண்டனர். ராணிப்பேட்டை சோளிங்கர் அடுத்த கரிக்கல் கிராமத்தில் புதிதாக மனித கழிவு சுத்திகரிக்கும் நிலையம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மனு அளிக்க வந்தனர். அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தியதால் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அந்த பகுதியில் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்தால் நிலத்தடி நீர் மாசுபடும் எனவும் அவர்கள் புகார் மனு அளித்தனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பெண் போலீஸ் அதிகாரிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக ஓய்வு பெற்ற ஐஜி முருகன் மீது சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு தொடர்பான விசாரணை சைதாப்பேட்டை பெருநகர குற்றவியல் நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. இந்த வழக்கில் சிபிசிஐடி சைபர் கிரைம் போலீசார் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அதன் நகலை ஓய்வு பெற்ற ஐஜி முருகன் பெற்றுக் கொண்டார். இந்த வழக்கு நீதிபதி சுல்தான் ஆரிஃபின் முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது முருகன் நீதிமன்றத்தில் ஆஜராகாததால் பிடிவாரண்ட் பிறப்பித்து நீதிபதி உத்தரவிட்டார். திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியப்பட்டியைச் சேர்ந்தவர் முருகேஸ்வரி என்பவர் தமிழக அரசின் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு விண்ணப்பம் பதிவு செய்துள்ளார். ஆனால் அவரின் வங்கிக் கணக்கின் கடைசி எண் தவறாக பதிவேற்றம் செய்யப்பட்டதால் கிருஷ்ணன் என்பவரது வங்கிக் கணக்கிற்கு கடந்த பதினான்கு மாதங்களாக மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வரவாகியுள்ளது. இது சம்பந்தமாக அரசு அதிகாரிகளிடம் பலமுறை புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று முருகேஸ்வரி புகார் தெரிவித்துள்ளார். சென்னை ஐஐடி பல்கலைக்கழகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரத்யேக விளையாட்டுப் போட்டிகளான திறமை ஸ்போர்ட்ஸ் ஃபார் ஆல் நிகழ்ச்சி ஐஐடி முதல்வர் சத்யநாராயணன் என் கும்மாடி தொடங்கி வைத்தார். நாளை வரை இந்த விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறுகிறது. ஏழுக்கும் மேற்பட்ட போட்டிகள் நடைபெறவுள்ள நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளராக மாற்றுத்திறனாளி கிரிக்கெட் வீரர் சுரேஷ் கலந்து கொண்டார். ஹரியானாவில் நடைபெற்ற அகில இந்திய கபடி போட்டியில் தமிழக வீரர்கள் தாக்கப்பட்டதற்கு தமிழ்நாடு அமைச்சர் கபடி சங்க பொதுச் செயலாளர் சபியுல்லா கண்டனம் தெரிவித்துள்ளார். நடுவர்கள் ஒரு தலைபட்சமாக செயல்பட்டதாகவும் போட்டி நடைபெற்ற பல்கலைக்கழகத்தில் சரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். குமரி மாவட்டம் புதுக்கடை அருகே பார்த்திவபுரம் பகுதியில் உள்ள பழமையான பார்த்தசாரதி கோயிலில் திருடப்பட்ட இரண்டு ஐம்பொன் சிலைகளை போலீசார் மீட்டனர். சிலைகளை திருடிய மூன்று பேரை போலீசார் தேடி வந்த நிலையில் அக்கும்பலைச் சேர்ந்த பூதப்பாண்டி பகுதியைச் சேர்ந்த ஒருவரை கைது செய்தனர். விசாரணையின் அடிப்படையில் மதுரையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த இரண்டு ஐம்பொன் சிலைகளை போலீசார் மீட்டனர். சிலை திருட்டில் தொடர்புடைய மற்ற இருவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
ஜார்க்கண்டைச் சேர்ந்த கணவன் மனைவி இரு குழந்தைகளுடன் சமீபத்தில் பெங்களூருவுக்கு குடிபெயர்ந்தனர். கணவர் ஆட்டோ ஓட்டி வந்த நிலையில் மனைவி வீட்டில் இருந்துள்ளார். நேற்றிரவு வீட்டிற்கு திரும்பிய தந்தை குழந்தைகள் இருவரும் மயங்கி கிடந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். மனைவியின் கழுத்திலும் காயம் இருந்தது. மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்ற நிலையில் இரு குழந்தைகளும் கொலை செய்யப்பட்டதாக மருத்துவர்கள் உறுதிப்படுத்தினர். ஆனால் மனைவி உயிர் பிழைத்தார். இதையடுத்து போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். சத்தீஸ்கரில் பத்து நக்சலைட் தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். கோண்டா பகுதியில் பாதுகாப்பு படையினருக்கும் நக்சலைட் தீவிரவாதிகளுக்கும் இடையே ஏற்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் பத்து நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பலியானவர்களிடம் இருந்து துப்பாக்கிகள் உள்ளிட்ட பல்வேறு ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. சத்தீஸ்கரில் கடந்த மாதம் இதேபோன்று முப்பத்தி ஓரு நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் காரின் பிரேக்கிற்கு பதிலாக ஆக்சிலேட்டரை தவறுதலாக அழுத்தியதால் விபத்தில் மருத்துவர் ஒருவர் உயிரிழந்தார். மருத்துவர் முகேஷ் திவாரி ரசோமா சதுக்கத்தில் உள்ள சிக்னலில் தனது காரை பிரேக் அழுத்தி நிறுத்துவதற்கு பதிலாக ஆக்சிலேட்டரை தவறுதலாக அழுத்தியதால் சிக்னலில் நின்று கொண்டிருந்த கார் மற்றொரு கார் மீது மோதியது. இதில் மருத்துவர் முகேஷ் திவாரி படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த விபத்தில் மேலும் ஒருவர் காயமடைந்துள்ளார். டெல்லியில் பாஜக ஆட்சி அமைத்தால் ஆம் ஆத்மி கட்சியின் ஆட்சியில் மக்களுக்கு வழங்கப்பட்டு வரும் சலுகைகளை நிறுத்திவிடுவார்கள் என்று அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியுள்ளார். டெல்லி மாநில சட்டப்பேரவைக்கு விரைவில் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஆம் ஆத்மி கட்சி தலைமை அலுவலகத்தில் ரெவடி பர் சர்ச்சா என்னும் பிரச்சார திட்டத்தை கெஜ்ரிவால் தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் கீழ் டெல்லி முழுவதும் அறுபத்தைந்தாயிரம் கூட்டங்கள் நடைபெறவுள்ளது. திருப்பதி மாவட்டம் ஸ்ரீ காளஹஸ்தி சிவன் கோயிலில் மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் ரக்ஷா நிகில் காட்சே தனது குடும்பத்தினருடன் சாமி தரிசனம் செய்தார். அவரை ஆந்திர மாநில விளையாட்டு ஆணைய தலைவர் ரவி நாயுடு மற்றும் ஸ்ரீ காளஹஸ்தி தேவஸ்தான செயல் அலுவலர் பாபி ரெட்டி ஆகியோர் வரவேற்றனர். அப்போது செய்தியாளரிடம் பேசிய ரக்ஷா நிகில் காட்சே, இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகளில் இந்தியாவில் நடக்கும் வகையில் மத்திய அரசு முயற்சித்து வருவதாக தெரிவித்தார். இலங்கை கடல் எல்லைக்குள் இந்திய இழுவை படகுகள் வருவதை தடுக்கக் கோரி அதிபருக்கு முல்லைத்தீவு மக்கள் சார்பில் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளன. சூழலியல் மற்றும் சமூக அபிவிருத்திக்கான நிறுவனம் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்டோரின் கையெழுத்துடன் அதிபருக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளன. அதில் இந்திய படகுகள் அத்துமீறி நுழைந்து முல்லைத்தீவு கடற்பரப்பில் காணப்படும் அரிய கடற் திரவியங்களை அபகரித்து செல்வதாகவும் இதனால் பெரும் நஷ்டம் ஏற்படுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் குறித்து அவதூறான கருத்துக்கள் பரப்பப்படுவது வருத்தமளிப்பதாக அவருடைய மகன் அமீன் தெரிவித்துள்ளார். ரஹ்மான் குறித்து தவறான மற்றும் ஆதாரமற்ற வதந்திகள் பரப்பப்படுவதை பார்ப்பது வருத்தமளிப்பதாக கூறிய அவர், இதுபோன்ற அவதூறுகள் பரப்புவதை தவிர்க்க வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் தனது தந்தையின் கண்ணியத்தையும் அவர் நம்மிடம் ஏற்படுத்திய தாக்கத்தையும் போற்றி பாதுகாப்போம் எனவும் அமீன் கேட்டுக் கொண்டுள்ளார். ஆஸ்திரேலியாவின் பெர்த்தில் தொடங்கிய முதல் டெஸ்ட் போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணியின் கேப்டன் பும்ரா பேட்டிங்கை தேர்வு செய்தார். இந்திய வீரர்கள் ஆஸ்திரேலியாவின் பந்துவீச்சை எதிர்கொள்ள முடியாமல் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்ததால் முதல் இன்னிங்ஸில் நூற்றி ஐம்பது ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. அதிகபட்சமாக நிதிஷ் நாற்பத்தோரு ரன்களும் பண்ட் முப்பத்தேழு ரன்களும் எடுத்தனர். தொடர்ந்து முதல் இன்னிங்ஸை தொடங்கிய ஆஸ்திரேலியாவும் இந்திய அணியின் அற்புதமான பந்துவீச்சால் விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் ஆஸ்திரேலியா ஏழு விக்கெட் இழப்பிற்கு அறுபத்தி ஏழு ரன்கள் எடுத்துள்ளது.
உலகின் தலை சிறந்த பவுலர் ஜஸ்பிரித் பும்ரா என இலங்கை பவுலிங் ஜாம்பவான் லசித் மலிங்கா புகழாரம் சூட்டியுள்ளார். பெர்த் டெஸ்ட் போட்டியில் அபாரமாக பந்து வீசிய கேப்டன் பும்ரா முக்கிய விக்கெட்டுகளை வீழ்த்தி ஆஸ்திரேலியாவை ஆட்டம் காண வைத்துள்ளார். குறிப்பாக முன்னணி வீரர் ஸ்மித்தை கோல்டன் டக் செய்து பும்ரா அசத்தியுள்ளார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஸ்டெயினிடம் கோல்டன் டக்கான ஸ்மித் பத்து ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் கோல்டன் டக் ஆகியுள்ளார். இந்நிலையில் பும்ராவை பாராட்டி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள மலிங்கா உலகின் தலைசிறந்த பவுலர் பும்ரா என புகழ்ந்துள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் சட்டப்பேரவைத் தேர்தல் முடிவுகள் இன்று வெளியாகிறது. ஆட்சியை பிடிப்பது பாஜக கூட்டணியா காங்கிரஸ் கூட்டணியா என எதிர்பார்ப்பு அதிகரிப்பு. மத்திய அரசின் புதிய திட்டங்களை தமிழகத்திற்கு கொண்டு வரும் வகையில் நாடாளுமன்றத்தில் பேச வேண்டும். திமுக எம்பிக்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் அறிவுறுத்தல். வீடுகளிலேயே தறிகளை வைத்து நெசவு வேலை செய்து வரும் நெசவாளர்களுக்கு தொழில் வரி விதிக்க முயற்சிப்பதா? தமிழக அரசுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம். குடியரசுத் தலைவரின் தமிழக வருகையை ஒட்டி பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து ஆய்வு. குன்னூர் ராணுவ பயிற்சி கல்லூரிக்குள் அரசு அதிகாரிகளை அனுமதிக்காததால் பரபரப்பு. தென்கிழக்கு வங்கக்கடலில் இன்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். தமிழகத்தின் ஏழு மாவட்டங்களில் வரும் இருபத்தைந்தாம் தேதி கனமழைக்கு வாய்ப்பு. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே தனியார் பேருந்தும் லாரியும் நேருக்கு நேர் மோதி பயங்கர விபத்து. மூன்று பேர் உயிரிழந்த சோகம். பெர்த் டெஸ்ட் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியாவின் விக்கெட்டுகளை வீழ்த்தி இந்தியா பதிலடி. முதல் நாள் முடிவில் ஏழு விக்கெட்டுகள் இழப்பிற்கு அறுபத்தி ஏழு ரன்கள் எடுத்து ஆஸ்திரேலியா தடுமாற்றம். இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.